Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். முதலில் வருவது கவிதை பக்கம். மாநபியே மன்னியுங்கள் என்ற தலைப்பில் வங்கக் கவிஞர் காசி நஸ்ருல் இஸ்லாம் எழுதிய கவிதையை தமிழில் மொழிபெயர்த்திருப்பவர் பண்ணாமத்து கவிராயர் அவர்கள். மாநபியே மன்னியுங்கள், உங்கள் போதனைகளை பின்பற்றாது விட்டோம், உங்கள் வழிகாட்டலை மறந்தோம். மாநபியே மன்னியுங்கள், உங்கள் போதனைகளை பின்பற்றாது விட்டோம், உங்கள் வழிகாட்டலை மறந்தோம். மாநபியே மன்னியுங்கள். ஆடம்பரத்தை, படாடோபத்தை, செல்வத்தை, சுகபோகத்தை நீங்கள் கால் தூசி என உதறி எறிந்தீர்கள். ஆடம்பரத்தை, படாடோபத்தை, செல்வத்தை, சுகபோகத்தை நீங்கள் கால் தூசி என உதறி எறிந்தீர்கள். அரசர்களாகவும் அழிவின் எஜமானர்களாகவும் நாம் இருப்போம் என நீங்கள் கனவு காணவில்லை. அரசர்களாகவும் அழிவின் எஜமானர்களாகவும் நாம் இருப்போம் என நீங்கள் கனவு காணவில்லை. உலகின் செல்வங்களில் சகலருக்கும் சமபங்கு உண்டென பிரகடனம் செய்தீர்கள். உலகின் செல்வங்களில் சகலருக்கும் சமபங்கு உண்டென பிரகடனம் செய்தீர்கள். எல்லாருக்கும் சமநீதி என எடுத்துரைத்தீர்கள். மாநபியே மன்னியுங்கள். எல்லாருக்கும் சமநீதி என எடுத்துரைத்தீர்கள். மாநபியே மன்னியுங்கள். உங்கள் மார்க்கத்தில் அவிசுவாசிகள் மீது நீங்கள் வெறுப்பு காட்டவில்லை. உங்கள் மார்க்கத்தில் அவிசுவாசிகள் மீது நீங்கள் வெறுப்பு காட்டவில்லை. உங்கள் வீட்டுக்கதவு எல்லோருக்கும் திறந்தே இருந்தது. உங்கள் வீட்டுக்கதவு எல்லோருக்கும் திறந்தே இருந்தது. அந்நிய ஆலயங்களை, கோவில்களை உடைத்து நொறுக்குங்கள் என நீங்கள் ஆணையிட்டதில்லை. அந்நிய ஆலயங்களை, கோவில்களை உடைத்து நொறுக்குங்கள் என நீங்கள் ஆணையிட்டதில்லை. அபிப்பிராய பேதத்துக்கு மதிப்பளிக்கும் சகிப்புத்தன்மையை கூட நாம் மறந்துவிட்டோம். மாநபியே மன்னியுங்கள். அபிப்பிராய பேதத்துக்கு மதிப்பளிக்கும் சகிப்புத்தன்மையை கூட நாம் மறந்துவிட்டோம். மாநபியே மன்னியுங்கள். மதத்தின் பெயரால் அர்த்தமற்ற கொலைகளை, போர்களை நீங்கள் அனுமதிக்கவில்லை. மதத்தின் பெயரால் அர்த்தமற்ற கொலைகளை, போர்களை நீங்கள் அனுமதிக்கவில்லை. மாறாக உன்னத நேர்வழியை எமக்கு காட்டினீர்கள். மாநபியே மன்னியுங்கள். மாறாக உன்னத நேர்வழியை எமக்கு காட்டினீர்கள். மாநபியே மன்னியுங்கள்.
சகிப்புத்தன்மையையும் தாராள மனப்பான்மையையும் குடியோட விட்டு கட்டுக்கடங்காத வரியை நாம் கொலுவேற்றியிருக்கிறோம். சகிப்புத்தன்மையையும் தாராள மனப்பான்மையையும் குடியோட விட்டு கட்டுக்கடங்காத வரியை நாம் கொலுவேற்றியிருக்கிறோம். எனவேதான் அல்லாஹ்வின் அருட்கருணை எம்மீது பொழிவதாக இல்லை. எனவேதான் அல்லாஹ்வின் அருட்கருணை எம்மீது பொழிவதாக இல்லை. மாநபியே மன்னியுங்கள். அடுத்து வருவது சுவடுகள். உலக இஸ்லாமிய தமிழிலக்கிய ஆய்வு பொன்விழா மாநாட்டில் சிறப்பு பேச்சாளராக கலந்து கொண்ட பேராசிரியர் சேமு முகமது அலி அவர்களது உரையின் முதற் பகுதி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 14 ஆண்டுகளுக்கு பிறகு இங்கே இன்னொரு உலக இஸ்லாமிய தமிழ் இலக்கிய மாநாட்டை சீரும் சிறப்புமாக இலங்கை இஸ்லாமிய இலக்கிய ஆய்வகம் நடத்துகிறது என்று சொன்னால் வல்ல இறைவனின் கருணையை எண்ணி பார்க்கிறேன். அருமை சகோதரர்களே, இந்த மாநாட்டை நடத்துவதற்கு எத்தகைய புரவலர்கள் எல்லாம் உதவி இருக்கிறார்கள் என்பதையும் எண்ணி பார்க்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த இலங்கை மண் எப்படிப்பட்டது தெரியுமா? கொடை நாயகர்களை கொண்டதுதான் இந்த இலங்கை. கொடை நாயகர்களை கொண்டது. இன்று நேற்றல்ல. பனி அகமது மரைக்காயர் எழுதிய சின்ன சீராவை பதிப்பித்தவர் இங்கே பிறந்த பக்கீர் மொய்தீன் தான். அது மட்டுமல்ல, தமிழகத்திலே நாகூரிலே பிறந்த குலாம் காதிர் நாவலர் தன்னுடைய ஆரிவு நாயகத்தை அரங்கேற்றியதும் அதை அச்சிட்டதும் இந்த மண்ணிலேதான். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் போல இவற்றை சொன்னேன். இலங்கை இஸ்லாமிய தமிழ் புலவர்களுடைய நூல்களை எல்லாம் அரங்கேற்றம் செய்வதற்கும் அச்சிடவும் உதவிய இந்த இலங்கை கொடநாயகர்கள் தமிழகத்துக்கு செய்த, தமிழக முஸ்லிம் புலவர்களுக்கு செய்த அந்த கொடைத்திறனையும் எண்ணி எண்ணி நன்றி பாராட்ட நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். இது பொன்விழா மாநாடு. எண்ணி பார்க்கிறேன். 1966 இதே ரபியுல் அவ்வல் மாதம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதம் 12ஆம் நாள் அந்த மீலாது பெருவிழா இஸ்லாமிய தமிழ் இலக்கிய பெருவிழாவாக மருதமுனையிலே நடைபெற்றது. அது சாதாரண விழா அல்ல. அருமை சகோதரர்களே, இந்த பொன்விழா மாநாடாக ஏன் இதை கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் இது சாதாரண விஷயம் அல்ல.
அந்த மருத முனையிலேதான் இஸ்லாமிய தமிழ் இலக்கிய வரலாற்றின் ஊற்றுமுனை உருவாயிற்று. அந்த ஊற்றுமுனையிலே தொடங்கிய காரணத்தினாலேதான் 1971 திருச்சியிலே ஜமால் முகமது கல்லூரியிலே இஸ்லாமிய இலக்கிய கழகம் பிறந்தது. அதற்கு பின்னால் எத்தனையோ மாநாடுகள் உலக அளவிலே. வெறும் இஸ்லாமிய இலக்கியங்கள் என்று சொன்னால் சீரா புராணமும் குணங்குடி மஸ்தான் சாஹிபும் தான் என்று இருந்த நிலையை மாற்றி பல அமைப்புகள் உருவாக, பழைய பல பல மாநாடுகள் நடைபெற 2000த்திற்கும் அதிகமான இஸ்லாமிய தமிழ் இலக்கியங்களை இந்த உலகுக்கு அடையாளப்படுத்த அந்த மருதமுனை ஒரு ஊற்றுமுனையாக இருந்தது. அதனாலேதான் நன்றி மறவாதவர்கள் நாம். அந்த நன்றியை நாம் மறப்பதற்கில்லை. அதனாலேதான் பொன்விழா மாநாடாக இங்கே நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இன்னொன்றையும் சொல்லுவேன். என் அருமை இலங்கை மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே, இஸ்லாமிய இலக்கிய ஆய்வகத்தினுடைய பொறுப்பாளர்களே, நாங்கள் தமிழகத்தில் இருந்து வந்திருக்கிறோம். அதுவும் எத்தகையவர்கள் வந்திருக்கிறார்கள்? ரஹமத் அறக்கட்டளையுடைய நிறுவனர் முகமது முஸ்தபா அவர்கள் வந்திருக்கிறார்கள். சமுதாய புரவலர் ராஜகிரி தாவூத் பாசா அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஒருங்கிணைப்பாளர் கவிஞர் ஜலாலுதீன், ஏர்வாடி ராதாகிருஷ்ணன், குமரி அபுபக்கர், தாஜ் முஹையதீன் என்று 600 பேர் வந்திருக்கிறோம். டெலிகேட்ஸாக வரவில்லை, புரிந்து கொள்ளுங்கள். நாங்கள் பிரதிநிதிகளாக வரவில்லை, பேராளர்களாக வந்திருக்கிறோம். பேராளர் என்ற சொல்லுக்கு பொருள் தெரியுமா? பேராளர் என்று சொன்னால் பெருமைக்கு உரியவர்கள் என்ற அர்த்தம். இது நாலாயிர திவ்ய பிரபந்தத்திலே சொல்லப்பட்டது. உம்பர் ஆளும் பேராளர் என்று திருமொழி சொல்லும். அந்த பேராளராக வந்திருக்கிறோம். ஆனால் பெருமைக்கு உரியவர்கள் நீங்கள். காரணத்தை பிறகு சொல்லுகிறேன். ஆனால் அது எங்களுக்கும் உள்ள உரிமை. முதல் மனிதராகிய நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்கிய இடத்தை எண்ணி பார்க்கிறோம். பன்மலை அடுக்கத்து பஃறுளி ஆறும் கொடுங்கடல் கொள்வதற்கு முன்பே இலங்கையும் தமிழகமும் இணைந்திருந்த அந்த லெமூரியா கண்டத்திலே சரந்தி என்று சொல்லப்படுகிற இடத்தினிலே, ஏன் இந்த இலங்கையிலேதான் ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கால் பதிக்கிறார்கள். எண்ணி பாருங்கள், என்றைக்கு ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த மண்ணிலே கால் பதித்தார்களோ அன்றைக்கே இஸ்லாமும் இங்கே பதிந்து விட்டது. அதனாலே தான் நாங்கள் சொல்லுகிறோம், தமிழகத்துக்கு மட்டுமல்ல இந்த இலங்கைக்கும் சரியே, இஸ்லாம் என்பது வந்த மார்க்கம் அல்ல, சொந்த மார்க்கம், இந்த மண்ணுக்கு உரிய மார்க்கம்.
தொடர்வது பாடல் பக்கம்.
എത്തി നിന്നത്താണി ഏകിക്കൊണ്ട താഴം എത്തിക്കുന്നു കല്ല വർഷിക്കും സഹായം. മുത്ത് റസൂലിന്റെ മൊഴികളറിഞ്ഞുള്ള മുത്തത്തിങ്ങൾ കാണ് സ്വർഗത്തില്ല താഴം. എത്തി നിന്നത്താണി ഏകിക്കൊണ്ട താഴം എത്തിക്കുന്നു കല്ല വർഷിക്കും സഹായം. മുത്ത് റസൂലിന്റെ മൊഴികളറിഞ്ഞുള്ള മുത്തത്തിങ്ങൾ കാണ് സ്വർഗത്തില്ല താഴം. ആലംബഹീനർക്ക് രക്ഷ കൊടുക്കേണം, ആരംഭത്വാഹാവിൻ അരുൾ നമ്മളോർക്കേണം. അവസരെ കണ്ണു നീരൊക്കുന്നോർക്കെല്ലാവർക്കും അല്ലാഹു നൽകിയിടും കാരുണ്യം മോശാരം. എത്തി നിന്നത്താണി ഏകിക്കൊണ്ട താഴം എത്തിക്കുന്നു തല്ല വർഷിക്കും സഹായം. മുത്ത് റസൂലിന്റെ മൊഴികളറിഞ്ഞുള്ള മുത്തത്തിങ്ങൾ കാണ് സ്വർഗത്തിൽ താഴം.
പിരിശത്തിൽ എല്ലാരും കൈകോർത്ത് നിന്നോളി, പരിശുദ്ധ നൂറിന്റെ മാർഗത്തിൽ വന്നോളി. കരയുന്ന കൽബുകൾ കണ്ടിട്ടറിഞ്ഞോളി, കനിവിന്റെ കൈനീട്ടാൻ മുന്നാലെ നിന്നോളി. എത്തി മിന്നത്താണി ഏകിക്കൊണ്ട താഴം എത്തിക്കുന്നോർക്കല്ല വർഷിക്കും സഹായം. മുത്ത് റസൂലിന്റെ മൊഴികളറിഞ്ഞുള്ള മുത്തഖീങ്ങൾ കാണ് സ്വർഗത്തിൽ താഴം. എത്തി മിന്നത്താണി ഏകിക്കൊണ്ട താഴം എത്തിക്കുന്നോർക്കല്ല വർഷിക്കും സഹായം. മുത്ത് റസൂലിന്റെ മൊഴികളറിഞ്ഞുള്ള മുത്തഖീങ്ങൾ കാണ് സ്വർഗത്തിൽ താഴം.
இனி வருவது கட்டுரை பக்கம். இலங்கையின் இக்பால் கவிஞர் அப்துல் காதர் லப்பை என்ற தலைப்பில் லரீனா அப்துல் ஹக் எழுதியிருந்த கட்டுரையின் இறுதி பகுதி. அப்துல் காதர் லப்பையின் போராட்ட சிந்தனைகள் நூலில் பெண்களின் இன உரிமை போராட்டம், கலாசாரம், மூல இஸ்லாமும் மாறுபட்ட இஸ்லாமும், லோகாயுதமும் ஆத்மீகமும், மதப்போதனையும் சாதனமும், சிந்திக்கும் ஆற்றல் எனும் தலைப்புகளில் அமைந்த 6 கட்டுரைகளும் அவரது சிந்தனை துணுக்குகளும் நான் எனும் கவிதையும் உள்ளடங்கியுள்ளன. இக்கட்டுரைகள் ஒவ்வொன்றுமே முக்கியமானதாகும். கலாசாரம், சமூகம், மதம், மொழி, இலக்கியம், கலைகள், பெண்ணின் நிலை என தாம் பேச எடுத்துக்கொண்ட ஒவ்வொரு விடயத்தையும் வரலாற்று நோக்கில் அணுகி தற்போதைய நிலையோடு சீர்தூக்கி பார்த்து இடையிடையே கேள்விகளை எழுப்பி அலசி ஆராயும் பாங்கு அப்துல் காதர் லப்பையின் எழுத்துக்களுக்கே உரிய தனிச்சிறப்பாகும். அப்துல் காதர் லப்பையின் கட்டுரைகளில் மிக முக்கியமானதும் அதிசிறப்பு வாய்ந்ததுமான கட்டுரையாக பெண்களின் இன உரிமை போராட்டம் எனும் கட்டுரையை துணிந்து அடையாளப்படுத்தலாம். காரணம், அறிவியல் தொழில்நுட்பத் துறைகள் மேலோங்கிவிட்ட இன்றைய காலகட்டத்தில் கூட பெண்களின் விடுதலை போராட்டம் பல்வேறு சவால்களுக்கு முகங்கொடுத்து வரும் சூழலில் 1963ஆம் ஆண்டில் எழுதப்பட்ட இந்த கட்டுரை மகத்துவம் மிக்கதே என்பதில் எந்தவோர் ஐயமும் இல்லை. எந்த ஒரு சமூகத்தினதும் மகத்துவத்தை அச்சமூகம் பெண்களை எவ்வாறு நடத்துகிறது என்பதை வைத்து மட்டிடலாம் என்பது ஆன்றோர் வாக்கு. அந்த வகையில் புலவரும் சிந்தனையாளருமான அப்துல் காதர் லப்பை அவர்கள் இலங்கையிலும் இந்தியாவிலும் முஸ்லிம் சமூகத்தில் பெண்களின் நிலையை படம் பிடித்து காட்டும் வகையிலும் மூல இஸ்லாம் பெண்களுக்களித்த உயரிய நிலையிலிருந்து அது எவ்வாறு பிறழ்ந்து போய்விட்டது என்பதையும் தனது கட்டுரை மூலமும் கவிதைகள் மூலமும் பேசத் தயங்கவில்லை. தினகரன் பத்திரிகையில் பிரசுரமான ஆயிஷாவின் உலகம் எனும் கவிதை தன் வீட்டு வளவை விட்டு வெளியே வராத, உலகம் தெரியாமல் வீட்டோடு முடங்கிப் போயுள்ள அன்றைய பெண்ணின் சமூக நிலையை படம் பிடித்துக் காட்டுகின்றது எனலாம்.
அப்துல் காதர் லப்பே அவர்கள் பெண்ணின் இன உரிமை போராட்டம் எனும் அக்கட்டுரையில் ஏன் இந்த போராட்டம் என்ற கேள்வியோடு தனது தேடலை பகிர முற்படுகிறார். உடல் அமைப்பை முன்வைத்து பெண்ணை வலிமை குறைந்த இனம் என்று சொல்லப்படுவதன் அடிப்படையில் ஆண் பெண் உயர்வு தாழ்வு நிர்ணயிக்கப்படுவது எவ்வகையிலும் நியாயமற்றது என்பதை தர்க்கபூர்வமாக நிறுவ முற்படும் லெப்பை அவர்கள், பெண்ணிலும் ஆண் வலிமையிற்கூடியது, ஆனால் இவை இரண்டிலும் யானை வலிமையிற்கூடியது, ஆகவே யானை உயர்ந்த இனமா என்று கேள்வி எழுப்புகிறார். மேலும் வரலாற்று ரீதியாக பெண்ணின் நிலைமாற்றங்கள் குறித்து ஆராய முற்படுகிறார். பெண் எவ்வாறு அடிமையாக்கப்பட்டு அதனை மனப்பூர்வமாக ஏற்று நடப்பதற்கு பயிற்றுவிக்கப்பட்டாள் என்பதை காய்தல் உவத்தலின்றி கடும் விமர்சன நோக்குடன் அலசுகிறார். பெண்ணின் விடுதலையை பற்றி குறிப்பிடும்போது, பெண்ணினம் விடுதலை பெற வேண்டிய பல சம்பவங்கள் உண்டு. கல்வி கற்காவிட்டால் எந்த விடுதலையையும் பெற முடியாது. இந்த மூடக் கொள்கைகளிலிருந்து முதலில் விடுதலையாக வேண்டும். பெண் அச்சம் கொண்டவள் என்று சொல்லப்படுகிறது. இந்த அச்சம் சம்பிரதாயங்களால் ஆக்கப்பட்டதே தவிர இயற்கையில் அவள் அப்படி இருக்கவில்லை. ஆணின் அதீத அடக்குமுறையால் அவள் அச்சத்தின் இருப்பிடமாக ஆகிவிட்டாள். இந்த அச்சம் அவளை என்றுமே அடிமை போல் ஆக்கிவிட்டது. அதற்கு அனுசரணையாக மூடக் கொள்கைகள் உருவாகின. இவை அவளை என்றுமே எழும்ப முடியாதபடி அப்படியே ஆழ்த்திவிட்டன. உயிர்த்துவ இயலின்படி தன்னை பாதுகாத்துக் கொள்ளும் ஒரு துணிவு அவளுக்கு இருந்தேயாக வேண்டும். இல்லையேல் இந்த இனம் என்றோ அழிந்திருக்கும். தற்காப்பு துணிவு என்பது எல்லா ஜீவராசிகளுக்கும் உண்டு. இது பெண்ணினத்துக்கு மட்டும் இல்லாமற் போய்விட்டதா? இல்லை. இது ஆணின் இன ஆதிக்கத்தாலும் மூடக் கொள்கைகளினாலும் சம்பிரதாயங்களினாலும் மூடி மறைக்கப்பட்டுவிட்டது. இவ்விலங்குகள் நீங்கி மனம் மாறுகின்ற போது இத்துணிவு தானே வந்துவிடும் என்று மிகவும் ஆணித்தரமாக தமது கருத்தினை வலியுறுத்துகிறார். அக்கட்டுரையில் மகாகவி பாரதியின் கவிதை வரிகளையும் மேற்கோள் காட்டி உணர்ச்சி பெருக்குடனும் தர்க்க ரீதியாகவும் தமது கருத்தை தெளிவுறுத்துகிறார். அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு ஆகிய குணங்கள் பெண்ணுக்கு ஆணைவிட முனைப்பாக இருக்கலாம். ஆனால் இவை விலங்காக மாறிவிடக்கூடாது. இந்த விலங்குகளுக்கு கீழ் பெண் ஒரு கைப்பொம்மையாக மாறிவிடுவாள். கைப்பொம்மைக்கு ஆட்டுபவனின் இலக்கை தவிர வேறோர் இலக்கும் தனிப்பட கிடையாது. வெறும் அலங்கார பிண்டமாக மாற மாற பெண் ஆணின் பொம்மையாகவே சதா ஆகிவிடுவாள் என்று எச்சரிக்கிறார். 1960களில் இப்படியான முற்போக்கு கருத்துக்களை இலங்கை முஸ்லிம் அறிஞர் ஒருவரின் எழுத்துக்களில் காணக்கூடியதாக இருப்பது பேராச்சரியம் தரக்கூடிய ஒன்றுதான் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. நிச்சயமாக அவை விதந்துரைக்கத்தக்கவையே. இலங்கையின் இக்பால் என போற்றப்படத்தக்க அப்துல் காதர் லப்பே அவர்களின் ஆழமானதும் தீர்க்கமானதுமான சிந்தனைகள் யாவும் நம் சமூகத்தில் பரவலாக கலந்துரையாடப்பட்டு சமூகத்தில் புரையோடி போயுள்ள சீர்கேடுகளும் குறைபாடுகளும் இனங்காணப்பட்டு களையப்படுவதற்கு ஏற்ற வழிகாட்டியாக பயன்படுத்தப்படல் வேண்டும் என்பதே நம்முடைய எதிர்பார்ப்பாகும்.
இத்துடன் இந்த நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
இலக்கிய மஞ்சரி கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு AM Muhammad Raleem.